சாரதாமா அவங்களோட கோபத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம காவேரியோட சந்தோஷத்துக்காக விஜயை வந்து ஒரு தடவை மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ரொம்பவே ஆசைப்பட்றீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, காவேரியோட சந்தோஷத்துக்காகவாச்சும் நம்ம கா சாரதாம்மா விஜயை கொஞ்சம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இவ்வளோ உண்மையான இவ்வளோ ஒரு அழகான காதலை இப்படி சாரதாம்மா பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விகா ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சாரதாமாவை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளையிலேருந்து செம்ம ஹாப்பி மூமெண்ட்ஸ் தாங்க, வேறு லெவல் தான். எப்படி நம்ம விஜய் காவேரியோட ரொமான்ஸ் சீனு தான், ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான் எல்லாமே. நம்ம எப் நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பார்க்க வேண்டியதான். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒரே அழுக சோகம் அப்படியே தான் வந்து போச்சு. நமக்கே எஸ் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா இங்கே காவேரி ஃபீல் பண்ணும்போதும் விஜய் ஃபீல் பண்ணும்போதும் நம்மளுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் கஷ்டம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. அவங்களுக்காக தான் வந்து பார்க்குறதே. அவங்களே இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி சோகமாக காட்டினா நம்மளுக்கு எப்படி ஒரு பார்க்குறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், அந்த மாதிரி தான். ஆனால் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இங்கே விகா ஃபேன்ஸே வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் பறக்க போகிறாங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா செம்ம சீன்லாம் வரப்போகுது. ஆல்ரெடி ப்ரொமோ கூட ரிலீஸ் ஆயிடுச்சு. அது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிடுச்சுனே சொல்லலாம். அதான் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருந்தது. சரி வாங்க, அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே விஜயுமே வீட்டுக்கு வந்துட்டாரு. வந்த கையோட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு கூட சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே கா விஜய் மேலே இருந்த கோவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் வந்ததுக்கப்புறம் மறந்துட்டாங்கன்னே சொல்லலாம். எல்லாம் அந்த வீடியோ தான், அந்த ராகினி அனுப்பிச்சுட்ட வீடியோனால பார்த்தீங்கன்னா விஜய் மேலே ஒரு கோபத்தில் தான் நம்ம காவேரி இருந்தாங்க. எப்படி தான் வந்து நம்ம காவேரி வந்து இப்படிலாம் மாறாங்கன்னே தெரியல. ஒரு டைமில் வந்து விஜயெல்லாம் வந்து ரொம்ப நல்லவர், அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க எப்படி வெண்ணிலாவை வந்து அவர் ஒரு மனிதாபிமானத்தோடு தான் பார்க்குறாரு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்தளவு கேர் பண்ணி பார்க்குறாரு, மற்றபடி எதுவுமே கிடையாது அந்த மாதிரிலாம் வந்து கங்காட்ட கூட ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க. இப்போது ஜஸ்ட் அந்த வீடியோவை பார்க்கும்போது மட்டும் எப்படி அவங்க மைண்டு மாறுதுன்னே தெரியல. அந்த ரொம்பவே வந்து அந்த வீடியோனால அவங்க மனசுடைஞ்சு தான் போனாங்க. சரி, இப்போ விஜய் வந்து கூல் பண்ணிட்டாரு நம்ம காவேரியை, ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டாரு. நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா செம்ம ஒரு ஒரு ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அவ்வளோ சந்தோஷத்தை வச்சுக்கிட்டு இப்படி காவேரி நம்ம விஜய்கிட்ட காட்ட மாட்டாங்களே, நீங்கள் மட்டும் இவ்வளோ சந்தோஷப்படுறீங்கன்னு சொல்லிட்டு விஜய்க்குன்னு தெரிஞ்சால் அவரும் வந்து அப்படியே பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருவார். இப்படி நம்ம காவேரிக்காக விஜய் வந்து வீடு எடுத்து இப்படி தங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாவுக்கு கூட வந்து தெரிய தான் போகுது. எப்படிலாம் அந்த வீடியோவை பார்த்து வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே தப்பாக தரமட்டமாக வந்து பேசினாங்க. அந் இப் அது இதுக்கு இனி வந்து அந்த மூஞ்சியெல்லாம் வந்து நம்ம சாரதாம்மா எங்கே வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய கேள்வி.
எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. நம்ம காவேரிக்கு தான் ஆனால் மிகப்பெரிய சர்ப்ரை சர்ப்ரைஸ். இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஷாக் தான் நம்ம விஜய் வந்ததுலாம். இங்கே காவேரியுமே கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க சந்தோஷமாக இருந்தால் நம்மளுக்கு அது போதும், அந்த மாதிரி தான். இங்கே காவேரியோட ஃபேமிலிக்கெலாம் பார்த்திங்கன்னா எப்படி சொல்ல, ஒரு பக்கம் வந்து நம்ம சாரதாமாக்கெலாம் விஜய் வந்தது பிடிக்கவே பிடிக்காது. ரொம்பவே ஒரு மாதிரி கோ கோவமாக தான் வந்து அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்தும். ஆனாலுமே வந்து அந்தளவுக்கு வந்து ப்ரொமோலேயே நம்ம பார்த்துருப்போம், ரொம்பலாம் வந்து கோவமாலாம் வந்து நம்ம சாரதாம்மா ரியாக்ட் பண்ணலை. போப்பா தம்பி, பக்கத்தில் கடை இருக்குது, போய் வாங்கிக்கோ, சும்மா சும்மா இப்படிலாம் கதவு தட்டி இருக்கிறாத, வெளியே போப்பா, அந்த மாதிரி தான் வந்து நார்மலாக தான் வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் இனி வரப்போகிற எபிசோட்லாம் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படினாலும் வந்து நம்ம சார் தலைவர் வந்து அமைதியாக இருக்கிற மாட்டார். மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம காவேரி வீட்டுக்குள்ளே நுழையணும்னு சொல்லிட்டு எதுனாலும் ஒரு சாக்கு போக்க வச்சுக்கிட்டு உள்ளே வருவாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இதே மாதிரி வந்து நம்ம சாரதாம்மா இருப்பாங்களா, இல்லை இனி வந்து கோ உச்சக்கட்ட கோபத்துக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியோட மனசையே வந்து பார்த்திங்கன்னா தட்டி பறிச்சுட்டாங்க நம்ம விஜய். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா இங்கே விஜய்கிட்ட கொஞ்சம் நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்கெங்க அந்த சத்தியம் சத்தியம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்கணும். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா சத்தியத்தையே மறந்துட்டாங்க போல் நம்ம காவேரி. ஏன் விஜய்கிட்டயே பேசிட்டாங்க, விஜய் கூட பேசவே கூடாதுன்னு என் பர்மிஷன் இல்லாமல் நீ விஜய் விஜய்கிட்ட பேசவே கூடாது அந்த மாதிரி என்னென்னமோ சொல்லி தான் வந்து இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு சத்தியம் முத கொண்டு வாங்கினாங்க. ஆனால் ப்ரொமோலேயே பார்த்துருப்போம், நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. கண்டிப்பாக அது நாளைக்கான சீனில் தான் வரப்போகுது. நீங்கள் தயவு செஞ்சு வீட்டை விட்டு போங்க, அங்கே உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம கா விஜய் என்ன சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் போக முடியாது, உன்னை வந்து நான் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும் பக்கத்தில் இருந்து, அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. அங்கே பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரே சிரிப்பாக தான் இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம காவேரி எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணி நம்ம விஜய் வந்து அவரோட குறும்புத்தனத்தை வந்து காட்டிகிட்டு இருக்கிறாரு. எந்த அளவுக்கு நம்ம காவேரி இம்ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு எல்லாமே அவளை அவரால் முடிஞ்ச அளவு வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. காவேரி மட்டும் இல்லாமல் அவங்க மொத்த ஃபேமிலியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்படினாலும் வந்து மனசு மாற்றணும்னு சொல்லிட்டு தான் நிறையாவே ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வீட்டில் தான் இருக்கிறாங்க. காவேரி ஃபேஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது நம்ம விஜய் வந்ததுக்கப்புறம். அதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு சேடாக தான் நம்ம காவேரி இருப்பாங்க. தன்னோட குடும்பத்துக்காக வந்து அவங்கள கொஞ்சம் மாற்றிக்கணும், அதாவது எப்படி சும்மா வெளி தோற்றத்துக்கு மட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக இருக்கிற மாதிரியே காட்டிக்குவாங்க. ஆனாலுமே அவங்க ஃபேஸ் வந்து அவங்க ஃபேஸ் ஃபேஸ்லாம் நல்லாவே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு வந்து கவலையாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது அப்படியே பிரகாசமாக இருக்குது. அதை அதையுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட ஃபேமிலியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு வந்து குமரன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்களேன் காவேரி காவேரி ஃபேஸை மற்ற நாள்லையும் இப்போ இங்கே விஜய் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமும் இன்றைக்கும் பாருங்களேன் அவள் ஃபேஸு எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி அவள் ஃபேஸு ஏதோ ஒரு பிரகாசமாக தெரியல, ஏதோ ஃபேஸில் வந்து ஏதோ பல்ப் எரியிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா வந்து குமரன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. குமரனும் ஆமாம் கங்கா நான் கூட நோட் பண்ணேன், இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காவேரி சோகமாக இருந்தால் இன்றைக்கி தான் அவள் மூஞ்சிலே வந்து நான் ஒரு சிரிப்பையே பார்க்குறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அதுதான் உண்மை. இதெல்லாம் எப்படி எதுக்காக வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் விஜய்க்காக தான். விஜய் வந்ததுக்கப்புறம் தான் அவன் மூஞ்சிலேயே வந்து ஒரு சிரிப்பே தெரியுது. பார்க்கவே வந்து இப்போதான் என் மனசு கூட சந்தோஷமாக இருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து காவேரி விஜய் மேலே வந்து காதல் வச்சுருப்பான்னு சொல்லிட்டு இதுலேயே நல்லா தெரியுது. அதே மாதிரி நம்ம விஜய் கூட வந்து குறைச்சி பேசிட முடியாது. அவருமே வந்து கா காவேரி மேலே ரொம்பவே வந்து காதல் வச்சுருக்கிறாருங்க. எவ்வளோ ஒரு பணக்காரர், அவரோட வீட்டை விட்டு இப்படிலாம் வந்து அவர் தங்கணும் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவசியமா? எல்லாமே நம்ம காவேரிக்காக தாங்க வந்து பண்ணுறாங்க. ஆனால் அம்மா தான் வந்து எதையுமே புரிஞ்சுக்கிற மாட்றாங்க. கூடிய சீக்கிரமே வந்து நம்மளை மாதிரியே அம்மாவும் வந்து விஜய் வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினை நினைக்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா வந்து சொல்கிறது எல்லாமே குமரனுக்கு கூட கரெக்டாக வந்து தோணுது. ஆமாம் கங்கா நீ சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு கூட வந்து இதே மாதிரி தான் தோணுச்சு. ஆல்ரெடி முன்னிருந்து வந்து கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்குது, நான் தப்பு பண்ணிட்டோமோ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோமோ காவேரி விஷயத்தில் அப் அப்படின்னு தான் தோணிகிட்டு இருக்கு. இப்போது விஜய் வந்து இந்த மாதிரி காவேரிக்காக வந்து கஷ்டப்படுறாரு, அதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தேன் எனக்கு வந்து அவங்க ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து நம்ம காவேரியோட லைஃப்பை வந்து சீக்கிரமே சரி பண்ணணுங்க. விஜய் காவேரியை வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும், காவேரி அப்போ தான் சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி இங்கே சாரதாமாவோட மனசை கூட வந்து நம்ம விஜய் வந்து கொள்ளையடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். இங்கே சாரதாவோட அம்மா மனசு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே சாரதாம்மா கூட நினைக்கிறாங்க, காவேரி இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கா, எல்லாம் இந்த தம்பியை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவள் இப்படிலாம் இருந் இருக்கா, இது வரைக்கும் எதையோ பறி கொடுத்த மாதிரி தான் வந்து இருந்தா, அவள் முகத்தை கூட பார்க்கவே முடியலை, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அந்த மாதிரி வந்து நினச்சிட்ருக்குறாங்க. நம்ம தான் ஏதோ தப்பான முடிவு எடுத்துட்டோமோ, அன்னைக்கு கூட அந்த வீடியோவை பார்த்து கூட நம்ம விஜய் தம்பியை வந்து தப்பாக நினச்சிட்டோம். அதே மாதிரி தான் கான்ட்ராக்ட் கல்யாண விஷயத்தில் கூட வந்து அந்த தம்பி தெரியாமல் ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணிருச்சு, அதையே வச்சு நம்ம இப்படி கோவமாக இருக்கிறது ரொம்பவே தப்பு. இவங்க ரெண்டு பேருமே அந்தளவுக்கு வந்து ஒரு காதல் வச்சுருக்கிறாங்க, ஆனால் நம்ம இப்படி கோவத்தினால இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சுருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே விஜயை கூப்பிட்டுமே வந்து பேசுகிறாங்க. சாரதாம்மா விஜய் கிட்ட பேசவும் இங்கே விஜய் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் எப்பவும் போல் சாரதாம்மா வந்து திட்ட தான் போகிறாங்க, இந்த வீட்டை விட்டு போக சொல்ல தான் பே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சாரு. ஆனால் ரொம்பவே பார்த்திங்கன்னா சாஃப்டாக வந்து பேசுகிறாங்க. ஏன்ப்பா தம்பி இப்படி வந்து நீ கஷ்டப்படுற, உன் வீட்டில் நீ எப்படி இருந்த, ராஜா மாதிரி இருந்த, இப்போ அங்கேருந்து இப்படிலாம் நீ வந்து கஷ்டப்படணும்னு அவசியமா, தயவு செஞ்சு எங்களால் பார்க்க முடியலப்பா, நீ நீ போய் உங்கள் வீட்டுக்கே போயிடு திரும்பி அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டே கண்டிப்பாக நான் போக மாட்டேன், காவேரி இல்லாமல் வந்து நான் எங்கேயுமே போக மாட்டேன், பரவாயில்ல இதெல்லாம் ஒரு கஷ்டமா, இது எல்லாம் யாருக்காக நான் வந்து கஷ்டப்படுறேன், எல்லாம் என் பொண்டாட்டிக்காக தானே, என் காவேரிக்காக தானே, அவள் தான் என் உயிர், அவள் அவள் தான் எனக்கு எல்லாமே, அவளுக்காக இந்த ஒரு சின்ன கஷ்டம் கூட நான் பட மாட்டேனா, இதை விட எவ்வளோ பெரிய கஷ்டம், ஏன் என் உயிரை கொடு கேட்டால் கூட நான் காவேரிக்காக வந்து கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் சொல்கிறதெல்லாம் கேட்டு நமக்கு சாரதாமாவே பார்த்திங்கன்னா செம்ம ஷாக்காகி நிற்கிறாங்க. உங்கள் மனசு எப்போ மாறி நீங்கள் என்னை ஏற்றுக்கிறீங்களோ, நீங்கள் காவிரி என் கூட எப்போ அனுப்பிச்சி விட்றீங்களோ அப்போ தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன், அது வரைக்கும் இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன், அது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் அதை தாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க விஜய் வந்து சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவிரி கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா கூட வந்து விஜயை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நீ காவேரியை கூ உன் கூடயே கூப்பிட்டு போப்பா, எனக்கு முழு சம்மதம், இதுக்கு மேலே வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிறது வந்து கடவுளுக்கே அடுக்காது, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒத்துமையாக இருக்கீங்க, உங்கள் காதல் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, என்னோட ஆசீர்வாதம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எப்போவும் இருக்கும், நீ கிளம்புப்பா, நீ காவேரியை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாவே பார்த்திங்கன்னா சொல்ல போகிறாங்க. எப்படி இருக்கும் இந்த மாதிரிலாம் நடந்தால்? உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை விஜய் காவேரிக்கு வந்து தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டடா, பாய்.